வந்துச்சுப்பா. அந்த பொம்பளை வந்து என்ன பண்ணுச்சா, வாயை பொத்திக்கிச்சுப்பா. நான் வாயை பொத்திக்கின்னு நகையெல்லாம் இங்க பாருப்பா, கழுத்தெல்லாம் ஆ அறுத்துட்டு ஏதோ இங்க பாருங்க, ஃபுல்லா அடிச்சிட்டாங்கப்பா. கையெல்லாம் தேஞ்சுன்னு.
மா, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எடுத்துருவாமா.
என்ன நைனா? இதோ வரேன் நைனா, வரேன்ப்பா. போதுமா நைனா? வச்சுட்டு வரட்டா?
போதும். ஆ போதுமா. ஆ
ஆ சரி வரேன். கமலே, என்ன நைனா எப்போ போனா ஃபோன் பண்ணியா இல்லையா?
ஆ என்னம்மா?
குழந்தை தூக்கின்னு போயிருக்கிறா, இன்னும் வரல.
ஐயோ, அது ஃபோன் எடுமாம்மா.
போனா பண்ணுடா டே. என்னதுடா இது, நீ குழந்தை தூக்கின்னு போய் எவ்வளோ நேரம் ஆகுதுடா டே, வரலையாடா பையா? ஆ எங்க பண்ண?
ஃபோன் முதலே ஃபோன் பண்ணம்மா. பிஸ்
குழந்தை தூக்கின்னு போயிருக்கிறா இல்ல, அந்த பொண்ணு எங்க இருக்கிறா, ஏது என்ன ஏதுன்னு கண்டுக்கு தலியா? ஆ பிஸி பிஸினா நம்ம பொண்ணு போயிருக்குது, குழந்தை தூக்கின்னு போயிருக்குது, அவ்வளோ தொலை போயிருக்குதுன்னா இருட்டில் போய் டைம் ஆயிடுச்சு, எவ்வளோ டைம் ஆயிடுச்சு, எங்க இருக்கிறா ஏது இருக்கிறான்னு கண்டுக்கோ.
ஐயா, நான் ஃபோன் பண்ணம்மா, பிஸி பிஸின்னு வந்துருந்தது. இதோ ஃபோன் பண்ணுறேம்மா, இதோ ஃபோன் பண்ணுறேன்.
பண்ணு பண்ணு சீக்கிரமா. சொன்ன குழந்தை தூக்கின்னு போவாத, இட்டுன்னு போவாத, நீ மட்டும் போயிட்டு வந்துருமா சீக்கிரமான்னு சொன்னேன். குழந்தை தூக்கின்னு போயிருக்கிறா பாவம், எங்க இருக்கிறா ஏதுக்கிறான்னு கண்டுக்க முதல்ல, கண்டுக்க முதல்ல.
அம்மா கட் பண்ணுறாம்மா,
என்ன நைனா ஏன் டேய் எப்போடுறா குழந்தை தூக்கின்னு போயிருக்கிறா, நகையெல்லாம் போட்டுன்னு போயிருக்கிறாடா டேய். இதுல ஃபோன் பண்ணுடா குழந்தைக்கு.
பிஸின்னு வருது. அவ அவ ட்ரை பண்ணுறாளா எப்பா?
என்னடா பயமாக்குதுடா, நகைலாம் பொண்ணு போயிருக்கிறாடா, பொட்டை பொண்ணுடா டே.
சரி, அவ ட்ரை பண்ணுறாளா பார்க்குறா. எங்கம்மா என் பேச்சை கேட்குறா?
குழந்தைய பொட்டை பொண்ணை வேற தூக்கின்னு போயிருக்கிறா, சின்ன குழந்தை பொம்பளை குழந்தை.
எங்க என் பேச்சை கேட்குறா?
ஆ அவளும் பொண்ணு ப அறியாத பொண்ணு, உஷாரா இருக்கணும்டா. நகை நிறைய நகை போட்டுன்னு போயிருக்கிறாடா, பயமாக்குதுடா எனக்கு.
நான் எங்க நான் என் பேச்சு எங்க கேட்குறா?
ஆ நானெல்லாம் சொல்லக்கூடாதுடாப்பா, சொன்னாவும் மதிக்கிறவளாவா?
கொஞ்சம் கூட கேட்க மாட்டேன்றா.
சோறு ஆக்காதையே ஆர்டர் பண்ணி சாப்பிடுன்னு சொல்லிட்டு போனவளாச்சே பின்ன. ஆ இதெல்லாம் சொல் பேச்சு கேட்கறவளாவா? ஆ பண்ணுடா டே நைனா, எங்ககிறா பண்ணுடா டே.
இதை பண்ணுறம்மா, கட் பண்ண பிஸி பிஸின்னு வருது.
ஐயோ பயமாகுதுடா, என்ன பண்றது, குழந்தை தூக்கின்னு போயிருக்கிறாளே.
அவ்வளோ பண்ணுவ.
அமலே அதுக்குள்ள பண்ணு நைனா, எங்கங்கிறான்னு நான் சாப்பாடு செய்துக்கிறேன், குழந்தை தூக்கின்னு வரான்ட்டு நான் போய் வச்சுட்டு வந்து பாக்குறேன் நைனா, சீக்கிரமா பண்ணு நைனா, எங்கங்கிறான்னு.
ஆ நீ போய் பாரும்மா, நீ போய் பாரும்மா. அந்த ஃபோன் பண்ணிக்கிறேன். ஆ அதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன். என்ன இவ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றா, கட் பண்ணுறா, பிஸி பிஸின்னு வந்துக்குது. மதிக்கவே மாட்டேன்றா, ஒரு பேச்சு கூட கேட்க மாட்டேன்றா. மா மா கதவு தட்டுங்கிறாங்க பாரு, வாமா. யாருன்னு பாருமா.
இது வந்துட்டாளா? என்ன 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 என்னம்மா என்ன இப்படி இருக்கிற?
ஏய் என்னாச்சு லலிதா?
என்னம்மா லதா, என்ன என்னம்மா இப்படி இருக்கிற?
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்க அத்தை.
ஏய் லலிதா,
என்ன நான் சொல்றேன்
என்னடி மூஞ்செல்லாம் அடிபட்டு வந்துக்கிற? என்னாச்சு லலி?
சொல்றேன் இருப்பா.
ஏய், குழந்தைக்கு எதனா ஆச்சானமா? குழந்தைக்கு எதனா ஆச்சா
என்ன
இல்லப்பா, குழந்தைக்கு
பாருமா.
ஸ்ரீவாணி, எங்க குழந்தை கொடு.
எதுவும் இல்லை.
என்ன ஆச்சு குழந்தைங்க? ஓடித்தாங்க. அம்மா, என்னம்மா, அம்மாக்கு என்னாச்சுமா? என்னாச்சுடா தங்கம்? தங்கம் தங்கம், என்னம்மா ஆச்சு?
உனக்கு என்ன ஆச்சு? உனக்கு என்ன ஆச்சு?
என்ன ஆச்சுமா? என்ன ஆச்சுமா?
என்னை மன்னிச்சிருங்க மாமா, மன்னிச்சிருங்க அத்தை.
என்னத்துக்கு அடிபட்டு
என்ன ஆச்சுமா?
என்ன நான் ஃபங்க்ஷனுக்கு போனேன்லப்பா, என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் விட்டு கிளம்பிட்டாங்கப்பா.
ஐயோ,
அவங்க கிளம்பிட்டாங்கன்ட்டு நான் என்ன பண்ணேன், சரி வா வண்டி எடு எடுக்க வரலான்ட்டு கார் புக் பண்ணப்பா. புக் பண்ணிட்டு காரும் வரலன்ட்டு நான் வெளியே ரோட்ல நின்று வெளியே வந்தோன்னே ஒரு ரெண்டு லேடிஸ்ங்க நின்றுட்டாங்க. அவங்க என்ன நாங்கள், அம்மா கொஞ்சம் தண்ணி குடுமானாங்க. இல்லை உள்ள ஃபங்க்ஷன் நடந்துருக்கு, அங்கே போய் குடிங்கன்னு சொன்னோம்மா. சரிங்க அப்படின்னு உங்கள் அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. நான் எதுவுமே சொல்லல. நான் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து வந்து என்ன பண்ணிச்சா வாயை பொத்திக்கிச்சுப்பா. நான் வாயை பொத்திக்கிட்டு நகையெல்லாம் இங்கே பாருப்பா, கழுத்தெல்லாம் நகையெல்லாம் அறுத்துட்டு இதோ இங்க பாருங்க ஃபுல்லாக அடிச்சிட்டாங்கப்பா. கையெல்லாம் தேஞ்சு நிற்குதுப்பா. குழந்தை இருக்கிற கை குழந்தை கழுத்துல இருக்கிற செயினை கூட வாங்கிக்கினாங்கப்பா. இங்க பாருப்பா, ஸ்ரீவாணி செம்ம அழ. எங்க குழந்தைய எதுனா தூக்கின்னு போயிட போறாங்கன்னு பயந்துருந்தேன் நான். அவ கழுத்துல இருக்கிற செயினை கூட அப்புறம் எவ்வளவு உம்முனுக்குறா பாருப்பா. குழந்தை செம்ம பயத்துல
போகும்போதே சொன்னேன்ல, ஆடம்பரத்துக்கு நகை கிடையாதுடி, நம்ம சுயநலத்துக்காக தான் நம்ம நகை வாங்குறது.
ஆ குடுமை நான் நல்லபடியாக சேர்ந்துட்டாங்க. அதனால தான் ஃபோன்
ஆ
என்ன மன்னிச்சிருப்பா.
பண்ணியிருந்தேன், எடுக்கவே எடுக்கல.
போனெல்லாம் புடிங்கினாங்கப்பா, அச்சு போனை புடிங்கினாங்க.
ஆ
அதுக்கப்புறம் காசு பையெல்லாம் புடிங்கினாங்கப்பா, எல்லாத்தையும் புடிங்கினாங்க. நான் எங்க எங்கேயோ அட்ரஸ் கேட்டு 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 அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோல வந்து இறங்குனப்பா. நான் அவங்க குழந்தைகிட்ட பார்த்துட்டு இறக்கிவிட்டாங்க. குழந்தை எப்படி உம்முனுக்குறா பாருங்க அழுதுக்குன்னு.
இதுதானா உன்னை லவ் பண்ணி அவன் கல்யாணம் பண்ணிக்கணா? ஆடம்பரம் ஆடம்பரம்ட்டு மினுக்கின்னு போனியே, யாரு பேச்ச கேனா?
குழந்தை பாருப்பா எவ்வளவு உம்முனுக்குறா.
ஆ யாரு பேச்சனா கேட்டியா? சோ சாப்பாடு கூட செய்யாத ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, ஆர்டர் பண்ணன்ட்டு எல்லா நகையும் போட்டுன்னு போயிட்டு.
சரி, ஃபோன் பண்ணா ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேன்?
ஆ ஆ
போனெல்லாம் புடிங்கினாங்கப்பா, போனை புடிங்கினாங்க, பர்ஸ் எல்லாத்தையும் புடிங்கினாங்கப்பா.
எந்த காலத்துக்கு அந்த குழந்தை சம்பாதிக்கும்? எந்த காலத்துக்கு அந்த குழந்தை பொம்பளை பொண்ணு வச்சுன்னு இருக்கிறானே, எந்த காலத்துக்கு சம்பாதிப்பான்?
கையெல்லாம் வலிக்குதுப்பா, வலையெல்லாம் அடிச்சு உடச்சிட்டாங்கப்பா.
ஆ போனது வருமா? போனது வருமா? கம்ப்ளைண்ட் குத்தியா?
லலிதா, அதுக்கு தான் நம்ம போகும்போது நம்ம சேஃப்டியா போகணும், எதுவா இருந்தாலும் சரி. நீ இவ்வளோ நகை போட்டுன்னு போறிய.
நீ மதிக்காதவளை வச்சுக்கின்னு லவ் பண்ணியே, உந்து உந்து லவ் பண்ண, தேடின்னு வந்த, தானா தேடின்னு வந்த.
ஆ
படு, இதுவும் படு, இன்னும் படு, இதுக்கு மேலே படணும் நீ.
ஆ மொத்தம் எத்தனை சவரம் தெரியுமா?
ஆ எந்த காலத்துக்கு குழந்தை சம்பாதிப்பான்?
அது மொத்தமே மொத்தமே பதினஞ்சு சவரன் மொத்தமே சேர்த்து அவ்வளோ சவரம் போச்சு. இந்த இது இப்போ எவ்வளோ ரேட்? இது பத்து லட்ச ரூபா. அது
ஆ ஏன் கம்ப்ளைண்ட் குத்தியா? கம்ப்ளைண்ட் குத்தியா போய் எங்கண்ணா குத்தியா இல்லையா?
ஏதோ குடுக்கல அத்தை.
ஆ கொடுக்கலன்னா
நான்
குழந்தைக்கு எதனா ஆச்சுன்னா என்ன பண்றது?
எப்படி வரான் குழந்தைய?
குழந்தைக்கு எதனா ஆச்சுன்னா என்ன பண்றது?
எடுத்துன்னு வந்து நல்லபடியா என் குழந்தைய எடுத்துன்னு சேர்த்து அது போதும் போ.
நீ போனது எப்போ? டைம் பத்தாவது, பத்து மணிக்கு வர.
என்ன நேரம்?
பத்து மணிக்கு ராத்திரில யாருன்னா வந்தா சேஃப்டி இருக்கா?
ஆ வானா வானா கேட்டா நீ உன்னை மேல எங்கேயும் அனுப்பாதடா, இவ்வளோ குழந்தைய அனுப்பாத.
ஆ ஆ நம்ம கிட்ட இருந்தது, இப்போ அவனுங்க அவங்க கிட்ட இல்ல, புடிங்கினாங்க.
ம்
இப்போ அவங்க கிட்ட இருந்தது, நம்ம கிட்ட எப்படி வருமா?
இதோட அடங்குறாளா பாரு. ஆடம்பரம் ஆன்ட்டா ஆன்னா ஆடம்பரம் ஆடம்பரம் ஆன்னா இப்போ அடங்கி போச்சு, எல்லாம் அடங்கி போச்சு. என்ன நானா என்னம்மா ஒன்றும் சாமி என்ன நானா ஒன்றா ஆயா போ சேர்ந்து வச்சுட்டு இருக்கிற சாப்பிடு.
என்ன ஸ்ரீவாணிமா, வா வா.
நைனா வாங்க. ஓ கொட்டாயா
நாளைக்கு ஃபர்ஸ்ட் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறத வழியை பார்க்கணும் ஃபர்ஸ்ட். அவ்வளோ நகை எந்த சிசிடிவி கேமரா எதனா இருந்ததா அந்த இடத்துல?
தெரியலப்பா, அதெல்லாம் பாக்கலப்பா. அடி வாங்குனதுல நான் அதெல்லாம் பாப்பேனாப்பா?
போய் நம்ம தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதெல்லாம் தேடி கண்டுபிடிப்பாங்க. இவ கம்ப்ளைண்டே கொடுக்காத வந்துக்கிறாள், வீட்டுக்கு வந்துருக்குற.
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஸ்டேஷனுக்கு போனோமா இல்ல உயிரோட நான் வீட்டுக்கு வரணுமா சொல்லுங்க.
இந்த மாதிரிலாம் யாருமே இல்லையா அங்க பக்கத்துல?
யாருமே இல்லையா? யார்
யாருமே இல்ல. இல்லாதோடு தான் வந்து அவன் ஆய பொத்திக்கு நீங்க பாருங்க என் கழுத்தெல்லாம் எல்லாத்தையும் அடிச்சு ஏத்துன்னு போயிட்டாங்க.
சரி, பண்ணது லேடிஸா?
ரெண்டு லேடிஸ்பா.
நம்பி போனியே என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுன்னு என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுன்னு.
அது லேடிஸா ஜென்ஸான்னு கூட தெரியல. முகத்தெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க அவங்க.
சரி, உங்க ஃப்ரெண்டு பக்கத்துல யாருன்னா இருந்தாங்களா?
இல்ல யாரும் இல்ல, அவங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பிட்ட உடனே தான் நான் கிளம்பி வந்தேனே.
அதான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஃப்ரெண்டு எடுத்து வந்து கொடுக்க சொல்லு.
இப்போ ஃப்ரெண்டுங்க இப்போ ஃப்ரெண்டுங்க இப்போ வந்துச்சா? ஃப்ரெண்டுங்க கொடுப்பாங்களா?
இப்போ ஃப்ரெண்டு எடுத்து வந்து கொடுக்க சொல்லுமா. அத்தனை சாவர நகை போட்டுன்னு போனால ஃப்ரெண்டு எடுத்து வந்து கொடுக்க சொல்லு. உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, இத்தனை சாவர நகை இந்த தாரை வந்துட்டு அவ எங்கள் வீட்டுக்கு போனேன்.
எப்பவுமே நிரந்தரம் வந்து உன் கழுத்துல அந்த தாலி கயிறு தான். பத்தியா? நகை மிச்ச மிச்சமாச்சா பத்தியா உனக்கு? ஒரு நகை உன் கழுத்துல இருக்கா பாரு, கம்பல் முதல் கொண்ட கழுத்துன்னு போயிட்டு இருக்கிறாங்க.
குழந்தை நல்லபடியாக வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க. ஊனு என்ன பண்ணுறது நைனா, நான் பண்ண முடியும்.
சரி போ, போயிட போ.
அடங்காதவள திருந்தி திருந்தி போய்கிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் திருந்தி போயிட்டோம். ஆடம்பரம் ஆடம்பரம்னு நகை வேணும் பணம் வேணும்னா திருந்தி பழகிட்டோம். திருந்தி இதுக்கு மேற்பட்டு
எப்பவுமே வந்து இருக்கிறத வச்சு வாழப்பாரு. அடுத்தவங்கள வச்சு நீ ஆடம்பரமா வாழணும், அவங்க இப்படி செய்யறாங்க அதனால நம்ம பண்ணணும், அவங்க சுவிட்சர்லாந்துல இருக்கிறாங்க அவங்கள மாதிரி. இப்போ அவங்கெல்லாம் அப்படியே தான் இருக்கிறாங்க. ஆனா நீ நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாமே வேஸ்ட் பண்ணிட்டேன்,
அவங்க யாரும் எப்படின்னா இருக்கட்டும்மா. ஆ இப்போ போனது வருமாம்மா? போன நகை வருமா? தேவையா நம்மளுக்கு சொல்லு.
எல்லாமே போச்சு இப்போ.
போச்சு. இப்போ எந்த காலத்துக்கு போ
லலிதா போகும்போதே சொன்னேன்ல, நகை எல்லாம் போட்டுன்னு போவாதடின்ட்டு. ஆ நகை போனா போட்டோம்.
ஆடம்பரமா வாங்கின்னு நாங்க அந்த அந்த நகை பார்த்தா நல்லா இருக்குதா, இந்த நகை பார்த்தா நல்லா இருக்குதா, இந்த செயின் பார்த்தா நல்லா இருக்குதா, இந்த கம்பல் பார்த்தா நல்லா இருக்குதா, அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குதா, ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டேன்.
ஏண்டி இன்ன வரைக்கும் நம்ம உழைச்சி சம்பாதிச்சு நம்ம இந்த அளவுக்கு இருக்கிறோம்னா பத்து ரூபாய் உழைச்சி சம்பாதிச்சு நம்ம சேமிச்சு வச்சுக்கணும்.
ஆ இருக்கத்தை வச்சுன்னு
அந்த சேமிச்சு வச்ச காசு தான் உனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தது.
வாங்கி கொடுத்தான். ஆ போயிடுச்சு.
இப்போ எல்லாமே போச்சு இல்ல? இப்போ உனக்கு எதனா உயிர் எதனா சம்மந்தப்பட்ட எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
என்ன பண்ண முடியும்?
ஆ இதால தான் இப்போ புரியுதா எதால நம்மளுக்கு டேமேஜ் ஆகுதுன்னு தெரியுதா? பணத்தால தான் டேமேஜ் ஆகுது. நீ அதுதான் உஷாரா இருக்கணும்.
சரி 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 விடுங்க.
சரி வா, ஹாஸ்பிட்டலுக்கு வேணா போயிட்டு வரலாம் வா.
ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகலாம் வாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம் வா.
வாண்ணா வாண்ணா போகலாம் வாண்ணா.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உடம்ப பார்த்துக்கலாம் வா.
அம்மா தான் வர்றாங்க வாண்ணா.
உடம்பு பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கறத வழியை பார்க்கணும்.
ஆ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அங்கே சிசிடிவி கேமரா இருக்குதான்னு பார்க்கணும். என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கலாம்.
எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா நீ ஃபோன் எடுக்கலன்னு. உனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா நான்.
நான் வந்து அவனை கேட்டுக்கிறேன், கமலு ஃபோன் பண்ணாலா இல்லையான்னு.
ஆ இப்போ நீ அடிப்பட்ட வந்து நகை போனா போகுது, சம்பாதிச்சு வாங்கிக்கலாம்.
ஆ அதான்.
உயிர் எதனா சம்மந்தப்பட்டதுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா என்ன வருது?
ஆ நல்லபடியாக வந்து சேர்ந்தாங்களா, அது ஏதோ கடவுள் செய்ய கும்பிட்டுக்கணும் நைனா. கடவுளை விடு நைனா. ரெண்டு பேரும் நல்லபடியாக வந்து சேர்ந்தாங்க போனான்.
விடு, நான் இருக்கேன்ல, சம்பாதிச்சிக்கலாம், நகை திருப்பி வாங்கிக்கலாம்.
விடு, சம்பாரிச்சுக்குவான் விடு நைனா, விடு. சரி வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா?
உனக்கு எதுவும் ஆகலைல்ல,
ஏந்துரு.
என்னை மன்னிச்சிடு நானா, என்னை மன்னிச்சிருங்க மாமா, என்னை மன்னிச்சிருங்க
பத்திரமா இரு. சரி விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம கம்ப்ளைண்ட்
சரி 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 விடு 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 வானா விடு வானா விடு, பரவாயில்ல விடு விடு பரவாயில்ல வா.
அத்தை.
சரி விடு,
வா, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வா. ஏந்துக்கு அப்படியே போலாம் வா.